மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடியால் வழிநடத்தப்படும் தற்போதைய நிர்வாகமே மீண்டும் அதிகாரத்துக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் என அமெரிக்காவின் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் அறிக்கை கூறுகிறது. அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க மாட்டேன் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருப்பது மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி விவகாரத்தில் பெரும் திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. அயோத்தியை தொடர்ந்து காசி, காசியை தொடர்ந்து மதுரா. அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் மசூதிக்கான வடிவத்திலும் பெயரிலும் முக்கிய மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அகமதுல்லா ஷா எனும் சுதந்திர போராட்ட வீரரின் பெயர் சூட்டப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. லலித் ஜாவிடம் நடந்து வரும் விசாரணை, மக்களவை தாக்குதலுக்கு பின்னே யார் யார் இருந்தார்கள், சர்வதேச சதி பின்னணி உண்டா இல்லையா போன்ற தகவல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அமெரிக்காவின் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் 2024 தேர்தலை ஆய்வு செய்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. 2024 மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியே மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்று கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியான ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் இன்கார்பரேஷன் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அந்த அறிக்கை என்ன கூறுகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் இன்கார்பரேஷன் என்பது என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். 1975ஆம் ஆண்டு அமெரிக்க பங்கு வர்த்தனை ஆணையத்தால் வடிவமைக்கப்பட்ட அமைப்பாகும். இது அமெரிக்க அரசால் தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட புள்ளி விவர தர மதிப்பீட்டு நிறுவனமாகும். அமெரிக்காவின் முன்னணி கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிகளில் இதுவும் ஒன்று. முதல் மூன்று கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிகளில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறது. மற்ற இரண்டு மூடிஸ் மற்றும் ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ். இந்த அமைப்பு தேர்தலுக்கும் தேர்தல் நிலைத்தன்மைக்கும், அதாவது பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டிக்கும் இடையிலான தொடர்பு குறித்து தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து வருகிறது. அந்த ஆய்வின் ஒரு பகுதியாக இந்தியா மற்றும் வங்கதேச தேர்தல் குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறது. இப்போது ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் அறிக்கை என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். 2024 ஏப்ரல் மே மாதங்களில் இந்தியாவில் நடக்க இருக்கும் மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடியால் வழிநடத்தப்படும் தற்போதைய நிர்வாகமே மீண்டும் அதிகாரத்துக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் என அமெரிக்காவின் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் அறிக்கை கூறுகிறது. அந்த அறிக்கை மேலும் என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். மோடி பெறப்போகும் வெற்றியால் தற்போது கடைபிடிக்கப்படும் பொருளாதார கொள்கைகளே இந்தியாவில் இனியும் தொடரும்.
தேர்தலில் கிடைக்கும் வெற்றியின் அளவு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்த திட்டங்கள் மீது செல்வாக்கு செலுத்தும். சமீபத்தில் நடந்து முடிந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி சிறப்பான வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி மக்களவை தேர்தலிலும் மூன்றாவது முறையாக பிஜேபி தான் வெற்றி பெறும் என்கிற எதிர்பார்ப்பை நாடு முழுவதும் ஏற்படுத்தி உள்ளது. வட மாநிலங்களில் கிடைத்திருக்கும் வெற்றி பிஜேபிக்கும் மோடிக்கும் பரவலாக உள்ள அரசியல் ஆதரவை உறுதிப்படுத்துகிறது. அத்துடன் மக்களவை தேர்தலில் பிஜேபி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று கூறும் கருத்து கணிப்பு முடிவுகளையும் உறுதி செய்கிறது. மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வருவது நீண்டகால வளர்ச்சிக்கும் கொள்கைகளின் தொடர்ச்சிக்கும் தேவையான ஒன்றாகும் என்று MK global financial சர்வீஸை சார்ந்த பொருளாதார நிபுணர் மாதவி அரோரா கூறுகிறார். மூன்று மாநிலங்களில் பிஜேபி பெற்றிருக்கும் வெற்றி 2024 பொது தேர்தலில் சர்வசாதாரணமாக பிஜேபி ஆட்சியை பிடிக்கும் என்பதை உணர்த்துவதாக உள்ளது என்றும் மாதவி அரோரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை போலவே வங்கதேசத்திலும் இப்போது இருக்கும் பிரதமர் ஷேக் ஹசீனாவே மீண்டும் பிரதமர் ஆவார் என்று ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் கூறுகிறது. வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டு, அதாவது 2024 ஜனவரி 7ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மதுரா கிருஷ்ண ஜென்மபூமியில் ஆய்வு நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறதே.
உத்தரப்பிரதேசத்தின் மதுராவில் கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கு அருகே உள்ள ஷாஹி ஈத்கா மசூதியில் கள ஆய்வு நடத்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவுக்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க மாட்டேன் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருப்பது மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி விவகாரத்தில் பெரும் திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் மதுராவில் கிருஷ்ணர் பிறந்த இடத்தில் அமைந்திருந்த கிருஷ்ணர் கோயிலின் ஒரு பகுதி கிபி 1670ஆம் ஆண்டு கொடுங்கோல் மன்னரான அவுரங்கசீப் உத்தரவால் இடிக்கப்பட்டு அங்கே ஷாஹி ஈத்கா மசூதி கட்டப்பட்டது. இந்த தகவலை விக்கிபீடியாவில் கூட நீங்கள் அத்தனை பேரும் பார்க்கலாம். எனவே கிருஷ்ணர் பிறந்த இடம் ஷாஹி ஈத்கா மசூதிக்கு கீழே உள்ளது என்று ஹிந்து அமைப்பினர் சார்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் 18 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் தாமரை வடிவிலான தூண், கிருஷ்ணர் பிறந்த அன்று அவரை பாதுகாத்த சேஷநாக், அதாவது ஆதிசேஷன் உருவம் ஈத்கா மசூதியின் கீழே உள்ளது. மசூதி தூணின் அடித்தளத்தில் ஹிந்து மத அடையாளங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அதனால் அங்கு கள ஆய்வு நடத்தப்பட வேண்டும். அதனை நடத்த ஆணையம் ஒன்றை அமைக்க வேண்டும். மேலும் இந்த கள ஆய்வு நடைமுறைகள் முழுவதையும் போட்டோ மற்றும் வீடியோ எடுக்கவும் உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து ஷாஹி ஈத்கா மசூதியில் கள ஆய்வு நடத்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது.
இந்த ஆய்வை நடத்த 3 வழக்கறிஞர் ஆணையர்கள் நியமிக்கப்படுவர் என்றும் இது தொடர்பான நெறிமுறைகள் 18ஆம் தேதி நடைபெறும் விசாரணையில் தெரிவிக்கப்படும் என்றும் அலகாபாத் உயர்நீதிமன்றம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஷாஹி ஈத்கா மசூதியில் கள ஆய்வு நடத்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் நேற்று மறுத்துவிட்டது. இதன் மூலம் காசி ஞானவாபி மசூதியில் எப்படி தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட்டதோ அதே போல விஞ்ஞானபூர்வமாக மதுரா கிருஷ்ணன் ஆலயத்திலும் தொல்லியல் ஆய்வு நடத்த வழி ஏற்பட்டுள்ளது. அயோத்தியை தொடர்ந்து காசி, காசியை தொடர்ந்து மதுரா.
அயோத்தியில் கட்டப்பட உள்ள மசூதி பற்றி தகவல் வந்திருக்கிறதே.
அயோத்தியில் பாலராமர் ஆலயம் அடுத்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது. அதேபோல் பாபர் மசூதிக்கு பதிலாக புதிய மசூதி கட்ட உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் 5 ஏக்கர் நிலம் உத்தரப்பிரதேச மாநில அரசால் உத்தரப்பிரதேச சன்னி முஸ்லிம் வக்பு வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ராம ஜென்மபூமி வளாகத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தனிப்பூர் என்கிற கிராமத்தில் அந்த நிலம் அமைந்திருக்கிறது. அங்கு கட்டப்படும் மசூதிக்கு மஹன் பின் அப்துல்லா மசூதி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முஸ்லிம்களின் புனித தலமான மெக்காவின் இமாம் அடிக்கல் நாட்ட உள்ளார். மெக்காவில் உள்ள காபாவில் தொழுகைக்கு தலைமையேற்கும் இவர் மஸ்ஜித் எஹரம் என்று அழைக்கப்படுகிறார். இது குறித்து அயோத்தி மசூதியின் வளர்ச்சி குழு தலைவரான ஹாஜி அராஃபத் ஷேக் கூறும்போது, அயோத்தி மசூதி இந்தியாவின் மிகப்பெரிய மசூதியாக அமைய இருக்கிறது. இதில் எங்குமே இல்லாத பெரிய அளவில் 21 அடி உயரம், 36 அடி நீளத்தில் புனித குர்ஆனின் வாசகம் செதுக்கப்படும். கலிமா, தொழுகை, நோன்பு, புனித ஹஜ், ஜஹாத் எனும் பெயர்களில் 5 மினார்கள் இந்த மசூதியில் அமைக்கப்படும் என்றார். இண்டோ இஸ்லாமிக் கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன், அதாவது IICF என்கிற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள அறக்கட்டளை இந்த மசூதியை கட்டி வருகிறது. இந்த அறக்கட்டளைக்கு சுல்பிகர் அகமது ஃபருக்கி தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த அறக்கட்டளை சார்பில் 2021 ஜனவரி 26ஆம் தேதி மசூதிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அங்கு தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மிக எளிமையாக நடைபெற்றது. இந்நிலையில் மும்பையில் கடந்த மாதம் நடைபெற்ற IICF கூட்டத்தில் அயோத்தி மசூதிக்கான வளர்ச்சி குழு அமைக்கப்பட்டது. அதன் தலைவராக IICF 9 உறுப்பினர்களில் ஒருவரும் மும்பையைச் சேர்ந்த BJP தலைவருமான ஹாஜி அராஃபத் ஷேக் தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் மசூதிக்கான வடிவத்திலும் பெயரிலும் முக்கிய மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
இதற்கு மௌல்வி அகமதுல்லா ஷா எனும் சுதந்திர போராட்ட வீரரின் பெயர் சூட்டப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பிறந்து வளர்ந்த அகமதுல்லா ஷா 1857 சிப்பாய் கலகத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர் என்பது நினைவு கூறத்தக்கது.
மக்களவையில் தாக்குதலில் ஈடுபட்டவர் சரணடைந்திருக்கிறாரே.
மக்களவை தாக்குதல் முயற்சியில் மூளையாக செயல்பட்டவர்கள் 6 பேர். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவை சேர்ந்த சாகர் சர்மா, மைசூரை சேர்ந்த மனோரஞ்சன், ஹரியானாவை சேர்ந்த நீலம் கவுர், மகாராஷ்டிர மாநிலம் லாத்தூரை சேர்ந்த அமோல் ஷிண்டே, குருகிராமில் வசித்து வந்த விஷால் சர்மா, பீகாரை சேர்ந்த லலித் ஜா. இந்த 6 பேரும் பகத்சிங் ஃபேன் கிளப் என்கிற சமூக வலைதள பக்கம் மூலம் நண்பர்களாகி உள்ளனர். நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து கோஷமிட வேண்டும் என திட்டமிட்டு அவர்கள் கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்றத்துக்கு வந்தனர். சாகர் சர்மா, மனோரஞ்சன் ஆகிய இருவரும் மைசூரை சேர்ந்த பிஜேபி எம்பி பிரதாப் சிம்ஹா மூலம் நுழைவுச் சீட்டு பெற்று மக்களவைக்குள் நுழைந்தனர். மனோரஞ்சன் மைசூரை சேர்ந்தவர் என்பதால் மைசூர் எம்பியை பயன்படுத்தி நுழைவுச் சீட்டு பெறுவது சாத்தியமாயிற்று. அவர்கள் மக்களவையில் நுழைந்து வண்ண புகைக்குப்பிகளை வீசினர். அமோல் ஷிண்டே, நீலம் ஆகிய இருவரும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே கோஷமிட்டனர். இவர்கள் கோஷமிடுவதை லலித் ஜா தனது செல்போன் மூலம் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாக்கினார். மக்களவைக்கு உள்ளேயும் வெளியேயும் குற்றச்செயலில் ஈடுபட்ட இந்த நால்வரின் செல்போன்களும் லலித் ஜா வசம்தான் இருந்தன. தங்கள் சதிச்செயலை அரங்கேற்றுவதற்கு முன் இந்த நால்வரும் லலித் ஜாவுடன் சேர்ந்து குர்கானில் உள்ள விஷால் சர்மா வீட்டில் தங்கியிருந்தனர். மொத்த சதி செயலுக்கும் மூளையாக இருந்த பீகாரை சேர்ந்த லலித் ஜா தலைமறைவாகி ராஜஸ்தானுக்கு தப்பிச் சென்றார். மற்ற 5 பேரும் காவல்துறையிடம் சிக்கினர். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி இரவு டெல்லி காவல்துறையிடம் லலித் ஜா சரணடைந்தார். அவரை 7 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க டெல்லி சிறப்பு நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியிருக்கிறது. லலித் ஜாவிடம் நடந்து வரும் விசாரணை மக்களவை தாக்குதலுக்கு பின்னே யார் யார் இருந்தார்கள், சர்வதேச சதி பின்னணி உண்டா இல்லையா போன்ற தகவல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அதுவரை நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.